வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நாள் ஒரு நற்சிந்தனையிலேருந்து சுவாமிஜியோட கருத்தை நாம் இன்றைக்கி சிந்திப்போம். அருமையான தலைப்பு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்பு அப்படின்னா, வாழ்க வையகம். வாழ்க அப்படின்னு சொல்லி அது லம்பிகா யோகத்தை சேர்ந்தது. அந்த இழுன்ற வார்த்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழிலும் மலையாளத்திலும் தான் இருக்கும். வை அகம், வையகம் ப்ளஸ் வை அகம். அந்த வையகத்தை நம்ம அகத்தில் வச்சோம் அப்படின்னா நாம் அதுவாகவும் அது நாமாகவும். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு எண்ணம் பாருங்கள். இதுதான் எல்லாருக்குள்ளேயும் வரக்கூடிய தன்மை வரக்கூடியது. சுவாமிஜி என்ன கொடுத்துருக்காருன்றதை சிந்தனைக்கு எடுத்துப்போம். நாம் ஐவகை கடமையாகிய கடைசியில் வரும் கடமை எது அப்படின்னா, உலகத்துக்கு ஆற்ற ஆற்றுவதில் கடமை இல்லைங்களா? தான் குடும்பம் சுற்றம் ஊர் உலகோர் காற்றும். அந்த உலகோருக்கு அப்படின்னு சொல்லி என்னங்க, வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க என்று சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, நமக்கு வேண்டிய ஆக நமக்கு மிகுதியாக இருக்கக்கூடிய, அதாவது நமக்கு கடமையில் ஆற்றுவதில் முடிந்தவரை மிகுதியாக இருக்கக்கூடியதோ, இல்லை நமக்கு அக்கறையாக எடுத்துக்கொள்ள வேண்டியதோ, இல்லை அவசியமான பொருளோ, செல்வாக்கிலோ, இல்லை உடல் வலியிலையோ, போத போதிய வலு இல்லாத போதோ, ஏதாவது விதத்தில் எனக்கு துன்பம் வருது அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோங்க, மனம் சோர்வடைகிறது. இது எல்லாருக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இல்லைங்களா? அப்போ உலக நலத்திற்காக நாம் நம்ம நம்ம விருப்பத்தை நம்ம விருப்பத்தை சங்கல்பமாக்கி நம்ம என்ன பண்ணுறோங்க, பல தடவை உள்ளுக்குள்ளேயே உலகத்தை வாழ்த்த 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 நம் இயக்கக்கூடிய அந்த உயிராற்றல் இருந்து இருந்து பிரபஞ்சம் முழுவதும் விரிந்து அந்த பேரியக்க மண்டலத்தை கலந்து என்ன பண்ணுங்க, நாம் சொல்லக்கூடிய வார்த்தை பதிய ஆரம்பிக்கும். ச டைம் இருக்கும்போதெல்லாம் சுவாமிஜி தான் சொல்லுவார், நீங்கள் வந்து சும்மா இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று உங்களை வாழ்த்திக்குங்க, இல்லைன்னா உலகத்தை வாழ்த்துங்கன்னுவார். ஏன்னா நாம் உலகத்தில் தான் இருக்கிறோம், இந்த உலகம் தான் எனக்கு நமக்கு எல்லாமே கொடுக்கிறது. அப்போ அதுக்கு நன்றியாவது நாம் செஞ்சோம் அப்படின்னா அது என்ன பண்ணுங்க, நம்ம சொல்ல சொல்ல அது அஸ்து அஸ்து நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ வாழ்க வையகம் அப்படின்ற மந்திரத்தை ஒரு பத்து தடவையாவது நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம உடன் பிறந்தவர்களாகிய உலக மக்கள் அனைவரையும் விரிவாக நினைந்து ஒழித்து கொண்டே இருப்போம். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும், அதாவது அனைத்து மனிதர்களும் ப்ளஸ் ஜீவராசிகளும் நல்லா இருந்தால் தான் நாமும் நல்லா இருக்க முடியும். அந்த விதத்தில் நம்ம என்ன பண்ணுறோங்க, வாழ்த்தின் மூலமாக நம்மளோட நன்றியை தெரிவித்து கொள்ளலாம். ஒரு வெற்றி வீரனை பிறக்க செய்யலாம், அல்லது இப்பொழுது உள்ள உலக நல நாட்டத்தை கொண்ட ஒருவரையோ அல்லது பலரையோ நாம் என்ன பண்ணுங்க, உருவாக்கலாம் இதன் மூலியமாக. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், நாம் மறைமுகமாக சமுதாயத்துக்கு சேவை செய்கிறோம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கு. அப்போ கொடுக்கக்கூடிய அதை நன்றியாக நம்ம வாழ்த்தும் போது அந்த பிரபஞ்சம் நமக்கு மீண்டும் ரிட்டர்ன் கொடுத்துட்டே இருக்கும். அதுதான் சுவாமிஜி சொல்கிறாரு, மனதின் உயர்வு எதுவோ அதுவே மனிதனின் உயர்வு இல்லைங்களா. மனம் தாழ்த்திட மட்டில்லா துன்பமே, மனத்தை உயர்த்திட மட்டில்லா இன்பமே அப்படின்வார். அப்போ அந்த மனதில் உள்ள உள்ளதெல்லாம் தேடாமல் வேறு எங்கு தேடுவீர்கள் அப்படின்னு சுவாமிஜி கொடுத்துருப்பார். அப்போ மனவள கலையில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. வாழ்க வளமுடன் என வாழ்த்துவது எல்லா மந்திரங்களையும் விட உயர்ந்த ஒரு திருமந்திரமாகும். மன தூய்மை பெற்றால்தான் வினை தூய்மை பெற முடியும். ஆனால் அதான் சொன்னோம் இல்லைங்களா, மனம் ப்ளஸ் இதம் மனிதன். மனதை தூய்மையாக வைத்து கொண்டால்தான் வினை தூய்மை சிறப்பாக அமையும். அதற்கு அகத்தாய்வு பயிற்சின்னு சொல்லக்கூடிய நம்ம மனவளக்கலையில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா தவமும் அகத்தாய்வும் கொடுத்துருக்காங்க. அப்போ சுவாமிஜி ஒரு பாடலில் சொல்கிறாரு, வினை தூய்மை பெற வேண்டின் மன தூய்மை பெற வேண்டு இன்றியமையதாகும். வினை தூய்மையை ஒழுக்கத்துடன் ஈ கடமை ஈகை விளங்கும் அறநெறி நிற்க விரைந்து ஓங்கும். வினை தூய்மை வித்தான் மனதின் தூய்மை ம வினை தூய்மைதான் ம வித்தான மன தூய்மையை தூய்மையாய் தூய்மையாக்கும். விண்ணு விண்ணுணரும் அகத்தவம் ஓங்கும் உய்ய. வினை தூய்மை மன தூய்மை ஒன்றை ஒன்று உயர்த்தி மனிதனை தெய்வ தெய்வம் அறிய செய்யும் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். அப்போ அந்த விதத்தில் நம்ம என்ன பண்ணுறோங்க, வினை தூய்மை பெறணும் அப்படின்னா மன தூய்மை அவசியம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேணும்னு சொன்னார் பாருங்க வள்ளலார். அப்போ உள்ளொளியே உன்னை தீயாக தீயாகி சுட்டுவிடும்னு சொல்லி சுவாமிஜி சொல்லுவார். நம்ம மனம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் குடும்பம் எல்லாமே சமுதாயம் எல்லாம் இருக்கும். இந்த விதத்தில் நம்ம இறைவனிடம் நம்ம என்ன பண்ணுறோங்க, சங்கல்பமாக இந்த உலகம் அமைதியாக என்னை வாழ இந்த தகுதியாக்கி இந்த உலகத்தில் கொடுத்துருக்கீங்களே, என்னை அமைச்சிருக்கீங்களேன்னு சொல்கிற அந்த நன்றிக்காகவாது வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வாழ்த்தி உலகத்தையும் வாழ்த்தி நாமும் வாழ்க்கையை வாழ்வோம். போகிற இடமெல்லாம் இறையருள் நமக்கு காப்பாக அமையும். இந்த விதத்தில் ஒரு அற்புதமான சிந்தனை கொடுத்த இறைநிலைக்கும் குருவருக்கும் இதுகாலம் செவிமடுத்த அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.